ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இது வந்து ஒரு நண்பர்களோட கனா. சார் சொன்ன மாதிரி நண்பர்களாக சேர்ந்து கண்ட கனா. காலேஜ் படிக்கும்போது எல்லாருக்குமே ஒரு கனவு இருந்திருக்கும். நம்ம சும்மா நோட்லலாம் எழுதி பார்த்துருப்போம். சிவா நடிக்க, அருண்ராஜா இயக்க, திபு மியூசிக் பண்ண அப்படின்னு சும்மா ஒரு ரஃப்பாக போஸ்டர்லாம் எழுதி விளையாண்டுருக்கோம். அந்த விளையாட்டு இன்றைக்கி அந்த ஒரு கனவாக மாறி அந்த கனவு இன்றைக்கி திரைப்படமாக வெளிவந்து நீங்கள் எல்லாரும் கைத்தட்டி கண்ணீர் விட்டு கொண்டாடின ஒரு படமாக மாறி வெற்றி விழாவில் இங்கே நிற்கிறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. இது காரணமாக இருந்த எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனைனா அதுக்கு ஒரு மூல காரணம் என்னன்னு பார்த்து அதை களைஞ்சிட்டோம்னா அந்த பிரச்சனை போயிடும். அது மாதிரி ஒரு சந்தோஷத்துக்கும் ஒரு மூல காரணம் இருக்கும் எப்போவுமே. அந்த மூல காரணம் Sivakarthikeyan. இந்த படம் நடக்கிறதுக்கு, இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு, இப்படி ஒரு படம் வர்றதுக்கு, இது முடிஞ்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு, ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு வெற்றி விழா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து Sivakarthikeyan. இந்த இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு லான்ச் பண்ணி அதில் நான் டைரக்டர் ஆகிறேன் அப்படிங்கிறத விட வேறு எந்த பெருமையும் என் லைஃப்பில் எனக்கு கிடையாது. ஸோ இதை வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். அது இல்லாமல் சத்யராஜ் சார் அந்த கதையை ஒத்துக்கிட்டு நீங்கள் நடித்து இவ்வளோ பெரிய படமாக இதை மாற்றி இன்றைக்கி இவ்வளோ பெரிய பாசிட்டிவ் வேர்ட்ஸ் உங்களோட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் நீங்கள் நிறைய பேரை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இளைஞர்கள் நாங்கள் சின்ன பசங்க, ஆனால் எங்களுக்கு உங்களோட பாசிட்டிவிட்டி ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பூஸ்ட் சார். அது ரொம்ப நன்றி sir, thank you so much. Rama ma'am Savitri கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க. நிறையா நிறையா அம்மா அம்மாக்களுக்கு வந்து இன்றைக்கி என்னோடய அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறையா பேர் சொன்னாங்க. ரமா மேம் ரொம்ப thank you ma'am, thank you so much. And Ilavarasan sir, நிறைய நிறையா பேசியிருக்கோம், நிறையா என்னை பாராட்டியிருக்காரு இளவரசன் சார். நான் ஷூட்டிங்கில் நடிச்சுக்கிட்டு இருந்தப்போ நடிகனாக இருக்கும்போது, இன்றைக்கி இயக்குனராக இருக்கும்போதும் அதே பாராட்டுகள் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் பாராட்டியிருக்கார். ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறமா ஹீரோயின், இந்த படத்தோட ஹீரோ ஐஸ்வர்யா ராஜேஷ். இந்த படம் வந்து ஒரு விமன் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது அதுக்கு யார் பண்ணலாம், கிரிக்கெட்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்லை நான் பண்ணுறேங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி பண்ணி பண்ணி காமிச்சு சக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட கான்ஃபிடென்ஸ் அண்ட் உங்களோட டெடிகேஷனுக்கு சல்யூட். அண்டு தர்ஷன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
எனக்கு எனக்கு வந்து நிறைய தம்பிங்க இருக்காங்க, இங்கே நிறைய தம்பிங்க இருக்காங்க. அதில் ரொம்ப க்யூட்டான தம்பி தர்ஷன். ஏன்னா உன்னால் எனக்கு நிறைய டார்ச்சர் இருக்குது, அது உனக்கு தெரியும் என்னன்னு. ஸோ ரொம்ப க்யூட் தர்ஷன். உனக்கு வந்து இந்த படம் லைஃப்பில் நீ என்ன ஆசைப்பட்டியோ அது இந்த படம் மூலமாக உனக்கு நிறைவேறுக்குன்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்தடுத்த படங்கள் இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கு போவ, பெரிய ஸ்டாராவ, கண்டிப்பாக ஒரு ட்ரீம் ஸ்டார் தர்ஷனா நீ மாறுவ. அதுக்கு வந்து ஸோ வெரி ஹாப்பி. நீ ஜெயிக்கும் போது நானே ஜெயிப்பேன் கண்டிப்பாக உன் கூட நின்று. ரொம்ப நன்றி. இந்த ப இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றி கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் ஷோ பார்த்துட்டு எழுதுனது, உங்களோட உங்களோட கை கொடுத்தது, நீங்கள் என்னை கட்டி பிடிச்சது, நீங்கள் கண்ணீர் விட்டது எல்லாமே தான் ஆடியன்ஸ் கிட்ட நான் பார்த்தேன் ஒவ்வொரு ஷோலையுமே. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. பத்திரிகை மற்றும் ஊடகம், இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. எனக்கு இதுக்கு மேலே நான் யாரையும் சொல்லாமல் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. இவ்வளோ இவ்வளோ ஆ ஐயோ ஆமாம் சாரி மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன், அதனால் திருப்பி சொல்லுவேன். தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதில் ரெண்டு முக்கியமான தம்பிங்க ஆண்டனி பாக்யராஜ் அண்டு சபரிமுத்து. ஏன்னா இவனுங்க நான் வந்து டார்லிங்கில் நான் லிரிசிஸ்டாக ஒர்க் பண்ணும்போது எனக்கு சபரியை பழக்கம். அவன் அந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர். அந்த படத்துலேருந்து எனக்கு வந்து என் கூட பழகிட்டு நான் எந்த இதெல்லாம் கதை பண்ணுறேன்னு உட்காந்தேன்னா என் கூட வந்து உட்காந்துப்பான், அண்ணே பண்ணுவானே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி உட்காந்துப்பான். ஸோ இந்த மாதிரி எனக்கு டோட்டலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜி கொடுத்தவன் சவரின்னு சொல்லுவேன். சவரி வந்து என்றைக்குமே என்னை வந்து நம்பாமல் இருந்ததில்லை, எல்லா விதத்துலேயும் நம்புவான். டேய் நான் ஒரு ம ஒரு ஒரு நாள் வந்து கதை சொல்கிறதுக்காக மழையில் போனோம். இவனை நான் எனக்கு ஆக்சுவலாக கதை சொல்ல வராது, சாருக்கு தெரியும் நல்லா, கதை சொல்ல வராது. நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த பாயிண்ட் இந்த இதை விட்டுறவே கூடாதுன்னு சொல்லிட்டு சவரியை கூப்பிட்டுட்டேன். அவன் நல்லா கதை சொல்லுவான். அவனை கூப்பிட்டு டேய் இந்த கதையை ஒரு ரெண்டு நாள் மனப்பாடம் பண்ணிக்கடா, என்னன்னா நான் ஒரு தடவை படிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக எழுதுனதை படிச்சுட்டான். படிச்சுட்டு என்ன சூப்பராக இருக்குது, இதே நான் சொல்ல மாட்டேன்றா அப்படின்னா, இல்லை எனக்கு சொல்ல வர மாட்டேங்குதுடா அப்படின்னா. அப்புறம் கூட்டிகிட்டு போய் இடுப்பளவு தண்ணியில் ஒருத்தர் ப்ரொடியூசர் வீட்டுக்கு போயிட்டு அந்த ஃப்ளட்டு டைமில் அதில் கூட என் கூட வந்து இடுப்பளவு தண்ணியில் ஃபுல்லாக பேண்ட்டு கிண்ட்டெல்லாம் தூக்கி மேலே கட்டிக்கிட்டு உள்ளே போய் உட்காந்து, உள்ளே ஜில்லுன்னு ஏசி போட்டிருக்காங்க. எங்களுக்கு அப்படியே நனைஞ்சு போய் உட்காந்துருக்கோம் நாங்கள். எங்களுக்கு நடுங்குது, கையெல்லாம் அப்படியே நடுங்கிட்டு இருக்கு. அப்போ அவன் ஃபுல்லாக நான் அவனை பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவன் கதை சொல்லிக்கிட்டே இருந்தான். கதை கேட்டு சூப்பராக இருக்குது நம்ம பண்ணலான்னு சொன்னாங்க. ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பண்ணலை, வழக்கமாக சினிமாவில் நடக்கிறது தான். ஸோ அப்படி நடக்காதுன்னு தெரிஞ்சாலும் கூட வந்து நம்பிக்கையாக சொன்னவன் சவரி. சவரி மூலமாக தான் எனக்கு பாக்கியை தெரியும். பாக்கியை இந்த படத்துக்கு டிஸ்கஷனுக்காக கூப்பிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் அந்த இதில் வந்து அங்கே டவர் கிடையாது.
அந்த வீட்டில் டவர் கிடையாது, நெட்டு ஒர்க் ஒர்க் பண்ணாது. பாக்கி வந்து எப்போவுமே ஃபோனில் ரொம்ப அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுற ஃபோன் யூசர், ஆண்ட்ராய்டு யூசர். அந்த ஆண்ட்ராய்டு யூசர் வந்து கொஞ்ச நேரம் ஃபோன் இல்லைன்னா கூட ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆகிடும். எனக்கு ஜியோவில் நான் வச்சுருந்தேன் ஒரு சிம் தனியாக வாங்கி வச்சுட்டு நான் வந்து அதில் வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ணிப்பேன், வீட்டுக்கு பேசுவேன், அதெல்லாம் பண்ணுவேன். இவங்க ரெண்டு பேரை மட்டும் எங்கேயுமே விடலை. அவங்க ஃபோனும் ஃபுல்லாக பிளாக்கு. எங்கே நீங்கள் உட்காந்து யோசித்து சொல்லி தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க எனக்கு பேர் வச்சது வந்து கங்காணின்னு பேர் வச்சாங்க. டேய் எனக்கு வந்து நீ நெட்டும் கொடுக்கல, ஆனால் சாப்பாடு மட்டும் நல்லா போட்டு என்னை சாவடிக்கிற அப்படின்னு சொல்லி இவனுக்கு பேர் வச்சான். பாக்கி வந்து ரொம்ப இந்த படத்தில் டெண்டுல்கர் ரோல் பண்ணவர், சவரி வந்து சச்சின் ரோல் பண்ணவர். இவங்க ரெண்டு பேரும் கதை டிஸ்கஸ் பண்ணும் போதே வந்து எங்கள் ரெண்டு பேர் பண்ணுற யாராவது இருந்தாங்கன்னா தேடிக்கிட்டே இருந்தேன். யாராவது ரெண்டு பேராக கிடைப்பாங்களா, டூவோவாக கிடைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும், ரெண்டு பேர் இருந்தாங்க நல்லாயிருக்கும். அப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது யாருமே நமக்கு அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் அவைலபிள், இன்னொருத்தர் அவைலபிள் இல்லை. இப்படி தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் தானே எழுதுனானுங்க, நீங்களே வாங்கடா வந்து நடிங்கடான்னு சொல்லி கூப்பிட்டேன். அவங்க ரொம்ப ஃபஸ்ட்டு சொன்னானுங்க, ஏனே சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்கண்ணே, நான்லாம் வந்து நடிக்கிறது, நாங்கள் போய் கதை சொல்லி படம் பண்ண போகிறோம். நான் இல்லைடா வாங்கடா, எங்களுக்கு ரெண்டு பேர் கிடைக்கலடா, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வந்து ஒத்துக்கிட்டு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அது இல்லாமல் நிறைய நிறைய நன்றிகள் சொல்ல வேண்டியது இருக்குது. என்னோடய ஃபேமிலி, என் ஒய்ஃபு, சிவா ஃபேமிலி, அம்மா அண்டு ஆண்டி எல்லாருக்கும், சிவா ஒய்ஃபு, பாப்பா, பாப்பாவுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஏன்னா கனான்னு ஒரு படம் இருக்குன்னு உலகத்துக்கு காமிச்சு கொடுத்தது ஆராதனா தான். ஸோ எல்லாருக்குமே thanks சொல்லணும். ரொம்ப நேரம் பேசிட்டேன், ஏன்னா இங்கே பேசணுங்கிறதுக்காக ரொம்ப நாளாக அப்படியே அமைதியாக வச்சுருந்த ஒரு விஷயம். Thank you so much. And இந்த வெற்றி இங்கேயோட முடிய போகிறதில்ல, கண்டிப்பாக இது தொடரும் உங்களோட சப்போர்ட்டில். அதுக்கான உழைப்பை நாங்கள் எல்லாருமே மறுபடியும் அதிகமாக கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கையும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். Thank you so much. Thanks a lot. Thanks for everything. Thank you.